அப்போ நாடு முழுக்க அந்த எமர்ஜென்சி எப்படி இருந்தது? நாடு முழுக்க இந்திரா காந்தி என்னென்ன பண்ணாங்க? எந்தெந்த தலைவர்கள் உங்களுக்கு தெரிஞ்சு கைது, எப்படி இருந்தது அந்த சூழ்நிலை?
அதாவது பெரிய மூத்த தலைவர்கள்லாம் கைது செய்யப்பட்டார்கள். உண்மை. அதாவது ரெண்டையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எமர்ஜென்சின்னு சொன்ன உடனே இன்னைக்கு ஏதாவது அரசு அலுவலகங்கள் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வயிறு எரியும். ஏன்னா அரசாங்கம் எவ்வளோ பணம் கொட்டி கொடுக்குது, எவனா வேலை பார்க்குறான். நான் பத்து மணினா ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கே அவ்வளோ பேர் வந்தான், யாரும் யாரையும் கூப்பிடல.
ம் எமர்ஜென்சி பீரியட் ஆ
ஆமாம், அஞ்சு மணி வரலான்னு யாரையும் யார்கிட்ட பேச டீ குடி கூட எந்திரிச்சு போவான், வேலையை மட்டும் பார்த்தான். ரயில் ஏழு மணிக்குன்னா ஆறு ஐம்பத்தொம்போதுக்கே வந்துச்சு, லேட்டு இல்லை. இது மாதிரி எல்லாமே சரியாக நடந்துச்சு. அப்போ என்னன்னா இந்த மக்கள் நியாயமாக சொன்னால் வேலை செய்யலை, பயத்தில் வேலை செஞ்சுருக்கான். நிர்வாகம் ஒழுங்காக நடந்துச்சு, இதெல்லாம் நடந்துச்சு. ஆனாலும் நிர்வாகிகள் சில பேர், இந்த அதிகாரத்தில் இருக்கிற சில பேர் அல்லது அரசியலில் இருக்கக்கூடிய இந்திரா காங்கிரஸ்க்கு ஆதரவாக இருந்தவர்கள் சில பேர் தனக்கு வேண்டாதவர்களை பழிவாங்க, அவனை கைது பண்ணி இவன் தான் கைது பண்ணு அப்படின்லாம் சொல்லி எல்லாம் உள்ள வச்சாங்க. அதெல்லாம் நடந்துச்சு, அது மறுக்கிறதுக்கு இல்லை. இதுவெல்லாம் நடந்த போது அப்பெல்லாம் எங்களுக்கு கோபம், நாங்கள் கைது ஆகின்னு வந்தாலும் டிஸ்மிஸ் ஆகிறதுக்கு ஆனதுக்கு பின்னாலையும் தமிழ்நாட்டில் ஹாலுக்குள்ள கூட்டம் போடலான் இருக்கிற போது துணிச்சலாக தமிழ்நாட்டிலேயே அதிக கூட்டத்தில் நான் தான் பேசியிருப்பேன். அப்போல்லாம் திமுகவுக்கெல்லாம் இன்னும் வந்து அங்கங்கே பார்த்து எவனாப்பா சின்ன வயசுலலாம் சொல்லுவாங்க, ஆனாலும் பேசினேன். அதற்கு பின்னால் ஆமாம் பேசினேன்.
எமர்ஜென்சிக்கு எதிராக நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. ம் ஸ்தாபன congress இல் இருந்துட்டு.
ஆமாம், ஸ்தாபன congress அது எல்லாம் முடிந்தது.
ம்
அதற்கு பின்னால் தான் இவரே ஒரு சுற்றுப்பயணம் வந்தார் ப Ramachandran. கட்சி அப்படின்னு நிறுத்தினோம். பல இன்னல்களை சந்தித்தோம். அந்த நேரத்தில் கட்சியுடைய பேங்க் கணக்கெல்லாம் முடக்கப்பட்டது. சத்தியமூர்த்தி மல்ல வேலை பார்க்குற பியூன் வாட்ச்மேனு கூட சம்பளம் கொடுக்க முடியாத நிலைமை, யாரும் காசு கொடுக்க ஆள் இல்லை.
எமர்ஜென்சி டைமில் பேங்க் அக்கௌண்ட்லாம் மூடிட்டாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
நாங்கள் ஆங்கிறதுக்கு அக்கௌண்ட்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ம்
ரொம்ப கஷ்டப்பட்டு கட்சியை நடத்தினார் ப Ramachandran.
அந்த காலகட்டத்தில்
அப்புறம் முடிஞ்சு எமர்ஜென்சி முடிஞ்சதுக்கப்புறம் தேர்தலில் அந்த தேர்தல் நான் அறிவிச்சதுக்கப்புறம் நடந்த அதையும் சொன்னா தான் மக்களுக்கு புரியும். வரும்போது தேர்தல் அறிவிச்சிட்டாங்க, திமுக congress கூட்டு. அது வரலும் திமுக கூட நமக்கு எதிர்ப்பு தான். நான் இங்கேருந்து என்னை கூப்பிட்றாரு, வா வர்றாரு கூப்பிட்றாரு காமரா, இது ஒரு ப Ramachandran.
யார் கூப்பிட்றாரு?
சென்னை வர்றேன். ஏய் என்னப்பா கீழே வந்து அவர் வீட்டில் நிற்கிற போதெல்லாம் பெரிய கூட்டம் நின்றுச்சு, நீ மேலே போய் உட்காருன்றார். மேலே போயிட்டேன். அப்போ காமராஜர்கிட்ட பிஏவாக இருந்தார் விஎஸ் வெங்கட்ராமன் ஒருத்தர், அவர் மட்டும் இருந்தார், பேசிக்கிட்டே இருந்தோம். இவர் அதுக்கப்புறம் இவர் எல்லாத்தையும் விட்டு மேலே வந்தவர், என்னப்பா அது பேசணும், ஒரே ஒரு தொகுதி ஒன்றை மட்டும் நிற்க சொல்லி கருணாநிதியை ஒன்றை சொல்றாரு அப்படின்னா. என்ன சொல்றீங்க எனக்கு புரியல. என்ன கரூர் தொகுதின்னு வர்ற போது ஒன்றை போட சொல்றாரு, அந்த தொகுதியில் எல்லாருக்கும் அந்த பையனை தான் தெரியும்னு சொல்றாரு.
இல்லை, எமர்ஜென்சிக்கு எதிராக தான் திமுக நிற்குது.